ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி அதாவது ஒரு வாரம் 2 வாரத்துக்கு ஆயிடுச்சு அறுவடை வீடியோவே போடுறதில்ல. இப்போது என்னென்ன அறுவடை இருக்கோ அதெல்லாம் பண்ணிக்கலாம். நிறைய இருக்குது இப்போத்துக்கு ஓரளவுக்கு இருக்குது. ஃபஸ்ட்டு அறுவடை பண்ணமே அந்த அளவுக்கு இல்லை. எல்லாம் வெயிலில் எல்லாம் காஞ்சி காஞ்சி எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு. இந்த கத்திரி செடியெல்லாம் அப்படி அப்படியே தூக்கி போட்டுட்டேன். அதில் வந்து இந்த வெள்ளை அஸ்வினி பூச்சின்றாங்களே அது நிறைய வந்துடுச்சு. அது என்ன பண்ணுறதுனே தெரியல. அது தண்ணி ஊற்றி ஊற்றி பார்த்தேன், அது வந்து ஆவற கதையாக இல்லைன்னு மொத்தத்தையும் தூக்கி போட்டுட்டேன். இப்போ எந்தெந்த தேவைக்கு என்னென்ன பட்டம் எப்பப்போ என்னென்ன விதைக்கலான்றதை நான் சொல்கிறேன். இப்போ இனிமே நீங்கள் தவறாமல் எல்லா விதைகளும் போடலாம், நல்லா வரும். என்னென்ன விதைக்கு என்னென்ன விதையை எப்போ போடணுன்றதை மட்டும் நான் அப்பப்போ ஒரு ஒரு வீடியோ போடுறேன். அப்போ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி போட்டோம்னா ஒரு விதையை போட்ட செடியை போட்டோம்னாலும் அது நல்லா வளரும். அதனால் நீங்கள் அது மாதிரி செய்யுங்க. இந்த கொட்டு செம்பருத்தி தான், இது இல்லைன்னா எங்களுக்கு எதுவுமே இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போது கொல்லை கொல்லையாக இப்போ தான் இது பூக்குது. அந்த பூ அந்த வந்து நாட்டு செம்பருத்தி இருக்குது. அது வந்து அந்த வெள்ளை அஸ்வினி பூச்சி தாக்கி அது நிறைய பூச்சி பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. அதையும் ப்ரூனு பண்ணி விட்ருக்கேன், நல்லா வந்துட்டுருக்கு. அது இனிமே தான் இது எல்லாம் திரும்ப வர வைக்கணும். எல்லாம் நான் எதையும் பராமரிக்காமல் விட்டுட்டேன். அதனால் வீடியோவும் உங்களுக்கு போடுறதில்ல. மேலேயும் கொஞ்சம் காய் இருக்குது. எந்தெந்த செடி எப்படி எப்படி இருக்குன்றதெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி எது எப்படி செஞ்சால் உங்களுக்கு கரெக்டாக வருன்றதையும் நான் சொல்கிறேன். நீங்கள் அது மாதிரி செய்யுங்க. வாங்க இன்றைக்கி அறுவடைக்கு போகலாம். முதல்ல நம்ம வந்து இந்த செம்பருத்தியை பறிச்சிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ செம்பருத்தி கொட்டி கிடக்குது பாருங்கள். இது இருக்கிறதுனால நாங்கள் எப்படி பார்த்தாலும் நான் அப்பப்போ போய் வேலூரில் போயிட்டு நிறைய பூ வாங்குவேன். 1 கிலோ 2 கிலோ வாங்குவேன். 1 கிலோ 120 130 ரூபான்ட்டு வாங்கிட்டு வருவேன். அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இப்போ வந்து நான் இந்த செடியை வச்சதுனால எனக்கு வந்த புதுசுலேயே நான் செடி வச்சுட்டேன். அதனால் எனக்கு பூவுக்கே பஞ்சம் இருக்கிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். இது இருக்கிறதுனால ஒரு நாளைக்கு பூ வாங்கினோன்னா 200 ரூபா 300 ரூபா இருக்கும். அந்த எல்லாத்தையும் மீட்டு கொடுக்குது இந்த செம்பருத்தி செடி. இந்த ஒரு செடி மாற்றினா ஒரு செடி எனக்கு நல்லா பூ கொடுக்குது, காய் எல்லாமே கொடுக்குது. நல்லா தேவையான அளவுக்கு பூ கொடுக்குது. எல்லா பூவும் பூக்குது. பூ ஒன்றும் எதுவும் பூக்காது இல்லை. கனகாம்பரம் பூக்குது, செம்பருத்தி பூக்குது, எல்லாம் பூத்துட்ருக்கு பாருங்கள். அதோ 2 நாள், ஒரு நாள் தான் ஆச்சு, மறுபடியும் கனகாமரம் வருது. இது மாதிரி எல்லா செடியும் முல்லை இப்போது எனக்கு கொல்லை கொல்லையாக பூக்குது. தலைக்கு வச்சுக்கிற பூவும் கிடைக்குது. எனக்கு வந்து சாமிக்கு போடுற பூவும் ஃபுல்லாக இருக்குது. சொன்னேன் இல்லைங்களா, இந்த செடி இந்த நாட்டு செம்பருத்தி அதிகமாக பூக்கல, இந்த மாதிரி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு இது வந்திருக்கு பாருங்கள். இப்போ தான் சிம்பிளாக சின்ன சின்னதாக வந்துட்டுருக்கு. இந்த செடியிலையும் பூத்துருக்கு. இது பாருங்கள். இன்றைக்கி அறுவடையே முள்ளங்கி எல்லாத்தையும் பண்ணிக்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல செம்பருத்தி பறிச்சுக்கலாம் வாங்க. வீடியோ கட் ஆனால் 2 வீடியோவாக வரும் பாருங்கள், தவறாமல். நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பூ கிடைச்சிது பாருங்கள். கத்திரி நாற்று சொன்னேன் இல்லைங்களா, கத்திரி நாற்று விதையை விட்டுருக்கேன். இது ஒரு டைமுக்கு விதையை விதைச்சேன், இன்னொரு டைமுக்கு விதைச்சதும் இருக்குது. அது வந்து நடுற அளவுக்கு வந்திருக்கு. நாட்டு செம்பருத்தி ஒன்றே ஒன்று கிடச்சிருக்கு. பப்பாளி மேலே பழுத்திருக்கு, அதை பறிக்கணும். தெரியுதுங்களா? அது இருக்கு பாருங்க, பப்பாளியும் பறிக்கணும். நம்ம சேப்பங்கீரை இது வந்து அத்தனையும் நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இதை பறிச்சுக்குவோம். தண்டு கீரையும் பறிச்சுக்குவோம். இது வந்து சிலோன் பசலை கீரை. இதை பாருங்கள், இது எல்லாமும் பறிச்சுக்குவோம். இது எல்லாம் சுகரை ரெடியூஸ் பண்ணுறதுக்கெல்லாம் உதவும் இந்த கீரைங்க. எல்லா செடியும் வச்சுருக்கேன் நான்.
கொஞ்சமாக சாப்பிட்ணும் அதை. இந்தா எங்கள் பேரனும் சாப்பிடுவான் அதை. இது என்னதுன்னா, இந்த செடி வந்து சுகர் ரெடியூஸ் பண்ணும், அதனால் அது வச்சுருக்கேன். அது பேர் ஞாபகம் வர மாட்டேங்குது அப்பப்போ எல்லாமே சொல்கிறதுக்கு. நமக்கு தேவைக்கு எவ்வளோவோ அவ்வளோ இந்த கீரையை பறிச்சுக்குவோம். சேப்பங்கீரை பாருங்கள். இதுலேயே மஞ்சள் செடி நட்டுருக்கேன். மிளகா நாற்று விட்டுருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மிளகா நாற்று நீங்களும் இந்த சீசனுக்கு மிளகா நாற்று விட்டிங்கன்னா தான் அது வர்றதுக்கு சரியாக இருக்கும். இங்கேயும் கீரை இருக்குது, பறிச்சிக்கலாம். நீர் அப்படியே அப்படியே வந்துடுது. இந்த இது எடுத்துட்டு வச்சுக்கலாம், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது கீழே மாடியில் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், மாடிக்கு மேலே போனால் அது வேறு வீடியோ போடுறேன். கீழவே இவ்வளோ இருக்குது, இதை பறிக்கிறதுக்கே லேட் ஆகிடும் போல இருக்குது. முள்ளங்கி பறிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏய் சூப்பர் சொல்லுங்கள், எவ்வளோ பெரிய முள்ளங்கி பாருங்கள். சும்மா ஒரு விதையை விதைச்சேன் ஃப்ரெண்ட்ஸ், அது பார்த்தீங்களா எப்படி வந்திருக்கு. நான் தண்ணி ஊற்றாமே இதை பண்ணிவிட்டு மறந்து விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் அது இந்த மாதிரி வந்திருக்கு முள்ளங்கி. இந்த மாதிரி நம்ம வீட்டில் ஆர்கானிக்காக விதைச்சி நம்ம யூஸ் பண்ணுறது எவ்வளோ சந்தோஷம் சொல்லுங்கள். கத்திரிக்காய் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் பறிச்சுக்கலாம் வாங்க. பாருங்கள், இந்த வெள்ளை பூச்சி இதனாலேயே ஒரு எல்லா செடியும் போயிடுது ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி வருது, அது அப்படியே போயிடுது. இதுக்கு நம்ம நோய் தாக்காமல் நம்ம தேவையானது என்னென்னு சொல்லிட்டு அப்பப்போ போடணும். அந்த வீடியோ நான் உங்களுக்கு போடாமல் இருக்கேன், அதனால் உங்களுக்கு தெரியல. நானும் போடுறேன், போட்டுட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன், போடும்போது பார்த்துக்கோங்க. இப்போ இதை பறிச்சுக்கலாம். முள்ளங்கி 2 கிடச்சிருக்கு. எல்லாம் பறித்து எடுத்துன்னு அங்கே வச்சிட்ருக்கேன். வாங்க. இது வந்து சிலோன் பசலைன்னு சொல்லுவாங்க. இது பார்த்துக்கோங்க. இலை தழை இது பாருங்கள், இலையை அந்த இது பூ பாருங்கள், இது மாதிரி இருக்கும். இது வந்து அத்தனையும் சுகருக்கு ஏற்ற ஒரு மருந்துன்னு சொல்லலாம். இதை பார்த்து அந்த செடியை ஒன்று நட்டிங்கன்னா ஈஸியாக வளர்ந்துடும். இது இந்த க்ரோ பேக்கில் வச்சேன். இதை மாடு விட்டு எல்லாம் நாஸ்தி பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதோட நான் பறிக்காமல் விட்டுட்டு இருந்தேன். இதை பாருங்கள், எவ்வளோ நிறைய வந்திருக்கு இந்த பாவக்காய் விதை. இது விதைக்கு தான் யூஸ் பண்ணணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. விதைக்கு போட்டுக்கினா நமக்கு ஃபுல் யூஸாக இருக்கும். இதை இப்படியே போட்டு வைக்கலாம். இது விதையாயிடும், நல்லா இதுவாகிடும். தூக்கி அப்புறமா எடுத்து கூட விதை போடுற மாதிரி போட்டு விட்டுடலாம். இங்கே நிறைய பாவக்காய் செடி வந்திருக்கு. இதுவும் பிஞ்சும் விட்டுருக்கு. பாவக்காய் இருக்கா இல்லையான்னு உள்ளே போய் பார்க்கணும். இது வந்து என்ன கீரை? இது மணத்தக்காளி கீரை பாருங்கள். இதையும் பறிச்சுக்குவோம். எவ்வளோ கீரை வருது பாருங்கள். கீரைக்கே பஞ்சம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எல்லா கீரையும் இருக்குது பாருங்கள். தண்டு கீரை எவ்வளோ வந்திருக்கு. தண்டு கீரை, பசலைக்கீரை, அப்புறம் மணத்தக்காளி கீரை, எல்லா கீரையும் வந்திருக்கு. என்னம்மா? ஆ ஆ பூவா? ஆ ஆ என்ன சொல்ல? எங்கள் வேற அவன் பேசுகிறதே ஒரு அதிசயம். மொத்தம் இவ்வளோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் முக்கியமானது மட்டும் பறிக்கிறேன். மீதி கீரை மீதியெல்லாம் இருக்குது, பூவெல்லாம் அது ஈவினிங் தான் பறிப்பாங்க. அது ஆல்ரெடி உங்களுக்கு போட்டிருக்கேன். இவ்வளோ கீரை கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் அங்கே பூ எல்லாம் இருக்குது. இன்றைக்கி கழிவு வீட்டில் எல்லா பூண்டு, முட்டை வச்சு உரித்த தோல் இதெல்லாம் கழிஞ்சுது. இதை எடுத்துன்னு போயிட்டு நம்ம அப்படியே உரம் நான் என்னென்ன சொல்கிறேனோ இனிமேல் உரம் வீடியோ போடுறேன். என்னால் முடியறதில்ல அதெல்லாம் செய்கிறதுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக நான் சொல்கிறேன். அப்பப்போ போடுவேன் உரம் வீடியோ. எப்பாச்சும் ஒரு ஒரு முறை போட்டுட்ருக்கேன். ஆல்ரெடி போட்டுட்டும் இருக்கேன். நீங்கள் அதன்படி பார்த்து செய்யுங்க. இதை எடுத்துன்னு போயிட்டு செடிங்களுக்கு அப்படியே வேர் ஓரம் கொஞ்சம் தள்ளி போட்டு மண் போட்டு மண் கொஞ்சம் மேலே எடுத்துகிட்டு போட்டு மூடி விட்டுருங்க, நல்லா வந்துடும். நீங்கள் வந்து இது மாதிரியெல்லாம் போட்டு தான் என்னோடய செடிங்க எல்லாம் வர்றது. மொத்தமே ஆர்கானிக் உரங்கள் தான் நான் போடுறது. அதை நம்ம சாப்பிட்டோம்னா சைடு எஃபெக்ட் எதுவும் வராது, நல்லது உடம்புக்கு. நம்ம ஹெல்த்துக்கு என்னென்ன நன்மையோ அதுதான் நான் போடுறேன். தவறாமல் பாருங்கள் வீடியோ. கத்திரி செடியெல்லாம் பிடுங்கி எடுத்துடணும். இது ஒரு கத்திரிக்காய் இருக்குது, இதையும் பறிச்சுக்கலாம் வாங்க. இதை பறிச்சுட்டு இந்த செடியும் பிடுங்கி போட்டுற வேண்டியது தான். இது எதுக்கும் அந்த செடியெல்லாம் வேஸ்ட்டு பாருங்கள், எல்லாம் போயிடுச்சு.
இது வந்து ஹால் பைசி ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம கடையில் போயிட்டு வாங்கினோம்னா ஒரு 10 தழை கொடுத்தாங்கன்னாவே காஞ்ச தழை நமக்கு 10 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. இதை நம்ம வந்து அறுத்து காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். இது பாருங்கள், ஒரு தழையை கூட வேஸ்ட் பண்ணாதீங்க. அறுத்து நல்லா அலசி எடுத்து காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். நம்ம வச்சுட்டு நமக்கு தேவையான அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இனிமேல் நம்ம கடைக்கு போயிட்டு இந்த கரம் மசாலா இலை வாங்க தேவையில்ல. கரம் மசாலா இலை ஒரு ஸ்பைசி தான் இது, ஆல் ஸ்பைசி வரும். இது எல்லா ஃப்ளேவரும் வரும் இதில். இந்த செடியே வாங்கி வையுங்க. தண்ணியும் அதிகமாக தேவைப்படாது. இங்கேயும் மிளகா செடி விட்டு வச்சுருக்கேன், அதிலே ரோஸ் செடியும் வச்சுருக்கேன், இதையும் வச்சுருக்கேன். வைக்கிறது வைப்போம், எது நல்லா வருதோ அது வரட்டும். நீங்கள் தவறாமல் வச்சுக்கோங்க. இது என்ன கம கம கமன்னு வாசனை, ஃபுல்லாக வாசனை ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ் கீழே வரைக்குமே. இன்னும் மேலே போகல, மேலே இருக்குது. மாடி மேலே போய் பறிக்கணும். ஒரு ஃப்ரெண்ட்ஸு கேட்டிருந்தாங்க, மாடி தோட்டமும் வச்சுருக்கீங்களான்னு கேட்டாங்க. அவங்க இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காகவும் தான் அந்த வீடியோ. என்னோடய ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா பின்ன இதுக்கு முன்னாடி பேக் போனீங்கன்னா நிறைய என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கேன், என்ன எவ்வளோ வந்திருக்குன்னு நீங்களே பார்த்துக்குவீங்க. நான் உங்களோட லைவில் போய் கமெண்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன தான் பண்ணுறதுனே தெரியல. நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல, அதனால் வீடியோவில் பதில் சொல்கிறேன் பாருங்கள். என்னோடய மாடி தோட்டத்தில் இது இப்படியெல்லாம் தான் விளைய வைக்கிறேன். நான் வந்து காயெல்லாம் விலைக்கு வாங்குறதில்ல, கீரை விலைக்கு வாங்குறதில்ல, பழம் பூ இது பழம் மட்டும் என்ன பழம் வாங்குறது, பழத்துங்களை மட்டும்தான் நான் வாங்குகிறேன். கீரை காய் எல்லாம் எனக்கு என் இடத்துலையே கிடச்சிருச்சு. இந்த கீரை மட்டும் ரெண்டே முள்ளங்கி இது போதும், திட்டமான குடும்பத்துக்கு போதும். இது ஒரு 1/4 கிலோ கிட்ட வரும் முள்ளங்கி வந்துச்சு. ஒரு 50 பூவுக்கு வந்தது. காலையில் வீட்டிலேயும் யூஸ் பண்ணிட்டோம். மீதி இருக்கிற பூ இது. நான் போய் 1 கிலோ 2 கிலோன்னு விலைக்கு வாங்குவேன். அது நம்ம வீட்டிலேருந்து கிடைக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்களா? இது ஆர்கானிக்காக எல்லாமே, இதில் எந்த கெமிக்கல் உரமும் கிடையாது. நான் எதை போடுறேன்னு நீங்களே பார்க்குறீங்க. வெங்காயம் பூண்டு உரித்து தோலுங்க இது தான் போடுறேன். வீட்டில் இருக்கிற கழிவு தான் போடுறேன். பாருங்கள், இது சேப்பங்கிழங்கு செடி. இது வந்து நம்ம கிழங்கும் கிடைக்குது, சும்மா அப்படி வச்சிங்கனாவே இது வந்துடும் நல்லா. ஆனால் நம்ம நிலத்துக்கு போய் வாங்குறத நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்து ஹெல்த்துக்கு நல்லதான். நரம்புங்கள் எல்லாம், நரம்பு தளர்ச்சி, மூளை நரம்பு இதெல்லாம் இந்த சேப்பங்கிழங்கு செடியை அதை சாப்பிட்டா, அந்த கீரையை கடைஞ்சி சாப்பிட்டா நம்ம ஹெல்த்துக்கு நல்லது, பல பிரச்சனைங்க நோயை தவிர்க்குதுன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அது பின்னாடி இருந்தது. அது பராமரிக்காமல் வச்சுருந்தேன். இதுவாக இவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. யூடியூப்பில் தான் பார்த்தேன். அதையும் பார்த்துட்டு இவ்வளோ நல்ல விஷயங்க இருக்கே, இதை வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லலாம், அவங்களும் இது மாதிரி வாங்கி வச்சு பயன்பெறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துன்னு வந்து அந்த செடியை எல்லா இடத்துலையும் வச்சேன். எல்லா இடத்துலேருந்தும் கீரை வந்துடுச்சு பாருங்கள். கத்திரிக்காய் கீழே மட்டும் இவ்வளோ கிடச்சிது. இந்த முள்ளங்கி ஒரு 1/4 கிலோ முள்ளங்கி கிடச்சிது. மேலேயும் முள்ளங்கி இன்னும் நிறைய இருக்குது மேலே. ஹால் பைசி நம்ம இதை பார்த்தீங்க சார், இப்போ பறிச்சு இல்லைங்களா ஹால் பைசி, இது காய வச்சு நம்ம வச்சுக்கலாம். கர்மா அதான் அந்த இதுக்கு பதிலாக, இலைக்கு பதிலாக இந்த இலை, இது எல்லா பைசையும் கிடைக்கும். அவ்வளோ வாசனையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பறிக்கும்போது அவ்வளோ வாசனை அது. இது வந்து பசலைக்கீரை, சிலோன் பசலை இந்த கீரை. இது அவ்வளோ நல்லது ஹெல்த்துக்கு. சுகர் ரெடியூஸ் பண்ணும். இது வாரம் ஒரு முறை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அத்தனையும் ஹெல்த்துக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். சுகருக்கு ஏற்ற ஒரு மருந்து சிலோன் பசலை. பசலைக்கீரைன்னு சொல்லுவாங்க, சிலோன் பசலைன்னு சொல்லுவாங்க இதை. இது வந்து தண்டு கீரை. இந்த தண்டு கீரை நான் விதைக்கிறதே இல்லை, சும்மா ஒரு விதை, ஒரே ஒரு விதையை எடுத்துன்னு வந்து போட்டேன். அது இவ்வளோ எல்லா இடத்துலையும் முளைச்சி இவ்வளோ வந்திருக்கு. நம்ம இதெல்லாம் ஒரு கட்டு வாங்குறதுனா இன்றைக்கி 20 ரூபா. நம்ம தோட்டத்தில் விளைஞ்சது. நான் எந்த எல்லாம் அது மருந்து போட்டு விளைய வைக்கிறாங்க, எந்த மருந்தும் நான் போடுறதில்ல. இங்கே என்னோடய வீட்டில் இருக்கிற சாதம் வடித்த தண்ணி புளிக்க வச்சு போடுவேன். சாதம் மீந்தால் புளிக்க வச்சு போடுவேன். அந்த மாதிரி நிறைய உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுக்கு பாருங்கள். நீங்கள் நான் வீடியோ போடும்போது நீங்கள் பார்த்துங்க, அதன்படி செய்யுங்க. இது வந்து மணத்தக்காளி கீரை. இது எங்கெங்கேருந்தோ நம்ம நீங்களே பார்த்தீங்களா, கண்ட இடத்துல பறிச்சதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இது நம்மளோட இடம், தூய்மையாக என்னோடய செடிங்களில் எல்லாம் தண்ணி ஊற்றி வளர்க்குற இடத்துல இதுவும் கொஞ்சம் ஒன்று முளைச்சிது, அதில் இருக்கிறது விதை வீந்து நல்லா வருது. மணத்தக்காளி கீரை வயிற்று புண்ணு ஆற்றும், சுகருக்கு எல்லாத்துக்கும் நல்லது. ஜீரணம் ஒன்று நல்லா ஜீரணமாகுமா. இந்த மாதிரியெல்லாம் நான் எனக்கு அதில் என்னென்ன டாக்டருங்க சொல்கிறாங்களோ, அந்த கீரைங்களில் என்னென்ன பெனிஃபிட் இருக்கோ அதை எல்லாம் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்கள் அது எல்லாம் நல்லது மட்டுமே நான் போடுறேன். என்னோடய வீடியோவை தவறாமல் பாருங்கள். மாடி மேலே இருக்குது, அப்புறமா போய் பறிக்கிறேன். இன்னொரு வீடியோ அடுத்த வீடியோவாக போடுறேன், இதை பார்த்துக்கோங்க.
நீங்களும் இது போல் ஆர்கானிக்காக எல்லா செடியும் வச்சு நம்ம மாடி தோட்டம் என்ன, நம்ம வாசப்படியை கீழே எதிர்க்கவே கூட நமக்கு தேவையானதை விளைய வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ஈஸியாக கிடைக்குமா? இப்போ இதுக்கெல்லாம் ஒரு கஷ்டப்பட்டால் மட்டும்தான் இது கிடைக்கும், சும்மாவே எதுவும் கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கொஞ்சம் கிடைக்கிற நேரத்தை பயன்படுத்தி இது எல்லாம் செய்கிறேன் நான், சரிங்களா? இது போல் நீங்களும் செஞ்சு பயன்பெறுங்க. இந்த ஒரு செடி மட்டும் 250 ஃப்ரெண்ட்ஸ். எல்லா செடியும் ஈஸியாக கிடைக்கும். இது வந்து 250. நம்ம ஏன் 10 10 ரூபா கொடுத்து போய் நம்ம கரம் மசாலா வாங்கணும்னு சொல்லிட்டு நான் அதை வாங்கிட்டு வந்து அந்த செடியை வச்சேன். இப்போ எனக்கு இது தேவைக்கு யூஸ் ஆகிட்டு மற்றவங்களுக்கும் சேல்ஸ் பண்ணுற அளவுக்கு நான் யூஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை அடுத்தவங்களுக்கும் சேல்ஸ் பண்ணாத தேவைக்கு நீங்களும் அது போல் வாங்கிட்டு வந்து வச்சு நம்ம தேவைக்கு போக அடுத்தவங்களுக்கும் சேல்ஸ் பண்ணி நம்ம தேவைக்கும் வச்சுக்கலாம், ஹெல்த்துக்கும் நல்லதாக வச்சுக்கலாம். ஆரோக்கியமான வாழ்வு வாழ இது மாதிரி நீங்கள் மாடி தோட்டம் வச்சு பயன்பெற்று எல்லோரும் சந்தோஷமாக வாழ பழகிக்கிங்க. Thank you friends. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள். Thank you.